நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக கொள்ள துடிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, விசாகம், anusham, kettai இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஈவினிங் எட்டு மணி திங்கட்கிழமை கும்பராசி சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு ஒன்று ரெண்டு மூன்று நான்கில் சந்திரனும் சனியும், ஐந்தில் ராகுவும், ஏழில் குருவும், எட்டில் செவ்வாயும், ஒன்பது பத்தில் புதனும், அந்த புதன் சூரியன் சுக்கிரன் கேடுவோடு பதினொன்னிலும், அந்த சுக்கிரன் பன்னிரெண்டிலும் மாறக்கூடியவர்களாக நமக்கு இந்த மாதம் அருளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மெயினாக நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் சார். எதிர்பார்த்ததை விட நிச்சயமாக ஒரு நூறுரூவா அதிகமாக கிடைக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கான், பதினோராம் வீட்டில் சுக்கிரன் இருக்கான். அவன் வந்து ஏன்னா நமக்கு ஏழாம் வீட்டுக்குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் பதினோராம் வீட்டில் இருக்கான். பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் மைனஸில், அதாவது சுக்கிரன் நீச்சத்தில் தான் அந்த வீட்டில் இருக்கான். அதனால் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியதாகத்தான் நிச்சயமாக நாம் நினச்சது இந்த மாதம் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது சார். ஏன்னா சனி சந்திரனோடு சம்பந்தப்பட்டு ஆரம்பத்தில், அதற்கப்புறம் இல்லை, சனி சந்திரனோடு சம்பந்தப்பட்டு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குருவனுடைய பார்வை இருக்குது. ஏழாம் பார்வையாக குருவனுடைய பார்வை இருப்பதால் நிச்சயமாக இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ கேட்டு ஒரு காரியத்தை செய்தல் என்பது சுயமாக முடிவெடுக்காமல் செய்வது என்பது நல்ல லாபத்தை தரும். ஐந்தில் ராகு இருக்கிறதுனால, அதுவும் சுக்கிரனாலும் புதனாலும் பார்க்கப்படுவதால், சூரியனாலும் பார்க்கப்படுவதால் திரைத்துறை இருப்பவர்கள், சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்கள், இசைத்துறை இருப்பவர்கள் நிச்சயமாக முயற்சி எடுத்தார்களேயானால் அந்த முயற்சிக்கான பலன் நிறைய இருக்கும். முயற்சி எடுக்காமல் பலன் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. தலைவலி அதிகமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அல்லது சில பேருக்கு ரொம்ப லாங் டிலே ஆனதுனால மாறி மாறி சாப்பிட்றதுனால வயிற்றில் சில உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். அதற்கான செலவினங்கள் நமக்கு வருவதற்காக இருக்கின்றன. சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு அந்த வயிறு அப்படிங்கிறதுனால அந்த வயிற்றை சுற்றியுள்ள அல்லது பின்புறம் உள்ள எலும்பு தேய்மானம் வயதானவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய செலவினங்கள் வரக்கூடியதாக சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க. நான்காம் இடத்தில் சனி சந்திரனோடு இருப்பதால் நமக்கு பலவித நல்ல லாபத்தை தரக்கூடியதான சனியனுடைய பார்வை பத்தாம் வீட்டு இருக்கிறது, அது சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் தனக்கு ரெண்டில் இருக்கிறதுனால கேதுவோடையும் புதனுடையும் சுக்கிரனுடையும் சம்பந்தப்பட்டதுனால நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் இந்த மாதம். பிசினஸ்காரர்களுக்கு தான் நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக பிசினஸ்காரர்கள் அமைந்திருப்பார்கள்.
இரண்டாவது பிஸ்னஸ், மூன்றாவது பிஸ்னஸ் துவக்குவதற்கான ஆயத்தங்கள் அவர்கள் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் யாராவது வெளிநாடு போகணும் அப்படின்னா ஐந்தாம் இடத்தில் இருக்க மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு, அந்த ராகு நம்முடைய ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால சில பிரிவு நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுனால, குடும்பத்தை விட்டு பிரிவு இருக்கிறதுனால படிப்பதற்காகவோ அல்லது பிஸ்னஸ் நிமித்தமாகவோ அல்லது வேற ஒரு டிரான்ஸ்ஃபருக்காகவோ நாம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பது சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குன்னு, அதுவும் நல்லதுக்கு தான். சிறிய பிரிவு தான், அதிகமான பிரிவு கிடையாது. அதனால் அதை ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது, அது தேவையான ஒன்றாகவும் இருக்கிறது. அதே மாதிரி சில சந்தர்ப்பங்களில் நாம் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வருவதற்கு தேக்கங்கள் அதிகமாக இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி நினச்ச இடத்துலேருந்து பணம் வராது. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் இன்றைக்கி எப்படியும் லோனை முடிச்சிடுவோம் அப்படின்னு நினச்சோம், லோன் வந்துடும் நம்ம வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு நினச்சோம்னா வராது. இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணிவிடுவோம், இன்றைக்கி இவர் எப்படியும் பணம் கொடுத்துருவார், ஒரு பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் முடிக்கணும் அப்படின்னு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு போகிறது போகிறாங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து அவங்ககிட்ட பணம் இருக்கா சார், நாளைக்கு தரேன் சார். அதே மாதிரி இன்னொன்று, பிஸ்னஸ் மேன் என்ன செய்வார்னா, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் அவசரப்பட்டு ஒரு செக்கை எழுதி கொடுத்துருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதையெல்லாம் பார்த்துக்கோங்க. டிப்ளமாட்டாக டிப்ளமாட் அல்ல டிப்ளமாட்டிக் அந்த மாதிரி பேசக்கூடியவர்களுக்கு, அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. சில இந்த ஐடி செக்டாரில் இருக்கவங்களுக்கு புதனும் சுக்கிரனும் சேர்ந்ததுனால ஐடி செக்டாரில் இருந்த இருப்பவர்களுக்கு அது லாபஸ்தானத்தை இருக்கிறதுனால நிச்சயமாக நல்லது ஒரு மாற்றம். அதாவது நம்ம எதிர்பார்த்ததை விட ஐடி செக்டாரில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், அந்த இன்க்ரிமெண்ட் போனஸ் கிடைக்கலாம். அந்த மாதிரி போனஸ் கிடைக்கக்கூடியவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நூறு ரூபாய் வர வேண்டிய இடத்துல நூற்றி ஐம்பது ரூபா வருவதற்கான சாத்தியக்கூறுகள். விவசாயத்தில் இருப்பவர்கள் சிறு சிறு இன்னல்கள் எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுவும் சில விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு மிருகங்களாலோ பறவைகளாலோ பூச்சிகளாலோ ஏற்படக்கூடிய தொல்லைகள் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை நாம் பார்த்துக்கொள்வது மிக மிக நல்லது. வீட்டில் வளர்க்கக்கூடிய சின்ன சின்ன மிருகங்கள், பிராணிகள், அவைகள் அவைகளால் நமக்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதையும் பார்த்துக்கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெல்த்து நல்லா இருக்குது, ஹெல்த்து ஓஹோன்னு இருக்குது, குரு நல்லா இருக்கா. அதனால் குரு, சந்திரன், சூரியன், சனி எல்லாமே நல்லா இருக்கிறதுனால இந்த மாதம் பணப்புழக்கம் மிக மிக அதிகமாக இருக்கும். செலபிரிட்டியை நீங்கள் போய் யாரோ ஒருத்தரை ஒரு பெரிய ஆளை நீங்கள் போய் மீட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் இருக்குது. தவற விட்டுறாதீங்க, முயற்சி எடுங்கள். அந்த முயற்சியை உங்களுக்கு பலன் தரும். அது பிற்காலத்தில் இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கலாம். அதே மாதிரி யாரையாவது ஒரு மியூசிக் சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு அவசரப்பட்டு வாய விடாமல் அல்லது இரண்டு மூன்று தினம் சென்று பார்த்தால் இந்த மாதம் நமக்கு அவர்களுடைய தேவை நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமப்படாமல் அவர்களை பார்த்து அவர்களுக்கு கொஞ்சம் கூழ கும்பிடு போட்டுருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்து வந்தால் நமக்கு மேன்மையை தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஒன்றே ஒன்று விட்டுறாதீங்க, நரசிம்மரையோ அல்லது நமக்கு பிடிச்ச இஷ்டதெய்வ குலதெய்வ அம்பாளையோ முருகனையோ வழிபடுவதை நிறுத்தி விடாதீர்கள். அவர்கள் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவார்கள் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.